ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் அடிக்கடி வேர்க்கடலை சாப்பிடும் வழக்கம் உண்டு. வேர்க்கடலையை வறுத்து சாப்பிடுவது நல்லதா, வேக வைத்து சாப்பிடுவது சரியானதா, தினமும் எடுத்துக்கொள்ளலாமா, இந்த மாதிரி டவுட்டு எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கு பதில் சொல்கிறார் பெங்களூரை சேர்ந்த கிளினிக்கல் டயட்டிஷியன் மற்றும் வெல்னஸ் நியூட்ரிஷனிஸ்ட் ஸ்ரீமதி வெங்கட்ராமன். வேர்க்கடலைக்கு ஏழைகளின் புரதம் என்றொரு பெயர் உண்டு. காஸ்ட்லியான பாதாம், வால்நட்ஸை விட அதிக புரதச்சத்து வேர்க்கடலையில் இருக்கிறது. அந்த காலத்தில் வேர்க்கடலை உருண்டையும் வேர்க்கடலை சிக்கியும் தான் பிரபல புரத உணவுகளாக, ஆரோக்கிய நொறுக்கு தீனிகளாக இருந்தன. நூறு கிராம் வேர்க்கடலில் இருபத்தைந்து கிராம் புரதச்சத்தும் கொழுப்புச்சத்து நாற்பது சதவிகிதமும் ஐநூற்றி அறுபத்தேழு கலோரிகளும் இருக்கின்றன. வேர்க்கடலையை யார் எப்படி சாப்பிடலாம் என ஒரு கணக்கு இருக்கிறது. வயதானவர்களுக்கு வேக வைத்து கொடுப்பதுதான் சிறந்தது. வறுத்த வேர்க்கடலை அவர்களுக்கு எளிதில் செரிமானமாகாது. குழந்தைகளுக்கும் ஒர்க் அவுட் செய்வோருக்கும் கூட வறுத்த வேர்க்கடலை விட வேக வைத்த வேர்க்கடலையே சிறந்தது. குழந்தைகளுக்கு வேர்க்கடலை சுண்டலை ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். புரதச்சத்து தேவையை பூர்த்தி செய்யும். வேர்க்கடலை சாப்பிட்டால் சிலருக்கு பித்தம் அதிகமாகும். அதனால் எந்த வடிவில் வேர்க்கடலை எடுத்துக்கொண்டாலும் அளவோடு சாப்பிட வேண்டியது முக்கியம். வேர்க்கடலை சுண்டல் வெறும் நூறு கிராம் வேர்க்கடலையிலே ஐநூற்றி அறுபத்தேழு கலோரிகள் இருப்பதால் எடை குறைப்பு முயற்சியில் உள்ளவர்கள் இதை பார்த்து சாப்பிட வேண்டும். மற்றபடி சைவ உணவுக்காரர்கள் புரத தேவைக்காகவும் புரதச்சத்து குறைபாடு உள்ளவர்களும் வாரத்துக்கு மூன்று நாட்கள் வேர்க்கடலையை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக ஏதேனும் உடற்பயிற்சி செய்த பிறகோ விளையாடி முடித்த பிறகோ தசைகளின் ஆரோக்கியத்துக்கு புரதம் தேவைப்படும் என்பதால் அந்த நேரம் வேர்க்கடலை எடுத்துக்கொள்வது நல்லது. பொதுவாகவே வறுத்த வேர்க்கடலை விடவும் வேக வைத்த வேர்க்கடலையே ஆரோக்கியமானது. எப்போதாவது ஒரு மாறுதலுக்கு வறுத்த வேர்க்கடலை சாப்பிடலாம்.